புலி சின்னம் கேட்ட சீமான் தரம் மறுத்த தேர்தல் ஆணையம் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி தற்போது மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தேர்தல் ஆணையத்திடமிருந்தே பார்த்திங்கன்னா அறிக்கை வெளிவந்துள்ளது. இந்த மகிழ்வான செய்தியோட இந்த காணொலியை நம்ம தொடங்குவோம். நாம் தமிழர் கட்சி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிட போகிறத முன்கூட்டியே சொன்னாங்க. அந்த நிகழ்வு நடந்த உடனே முதல் ஆளாக பார்த்திங்கன்னா அந்த விஷயத்தை பதிவு செய்திருந்தாங்க. நாங்கள் நிச்சயம் போட்டியிடுவோம்னு. அது மட்டும் இல்லாமல் சின்னம்லாம் கேட்டுட்டிங்களா, என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு செய்தியாளர் சந்திப்பில் கேள்விகள் எழுப்பும்போது கூட நாங்கள் கேட்டிருக்கோம். வந்த பிறகு என்ன நடக்குதுங்கிறத மொத்தமாக தெளிவாக சொல்லுவோங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த அளவிற்கு அத்தனை விடயங்களையும் வெளிப்படையாக பேசக்கூடிய அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் கிடையாது. எந்த நிகழ்வாக இருந்தாலும் தலைவர் சொல்லுவார், தலைமை அறிவிக்கும், மற்றவர்கள் பேசுவாங்க, கூட்டணியோடு கலந்து உரையாடி நாங்கள் முடிவெடுத்து தலைவர் சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகளை கேட்டு வளர்ந்த இந்த தமிழ்நாட்டு அரசியலில் எதுவாக இருந்தாலும் ஒற்றையாளாக இருந்து அதனுடைய கருத்து என்னவோ அதை வெளிப்படையாக மக்கள் முன்னாடி பதிவு செய்வதில் நாம் தமிழர் கட்சிக்கு ஈடு இணை யாருமே கிடையாதுங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விடயம். அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி உழவு செய்யக்கூடிய ஒரு விவசாயி, முன்னாடி அவங்களுக்கு கரும்பு விவசாய சின்னம் கொடுக்கப்பட்டிருந்ததுங்கிறது அனைவருக்கும் அறிந்தது. அதன் பிறகு பல சூழ்ச்சிகளால் அந்த சின்னத்தை பிடுங்கி என்னென்னவோ பண்ணி விட்டுட்டாங்க. பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதன் பிறகு மைக் சின்னம் வாங்கி ஒரே அடியாக இவ்வளவு பெரிய ஒரு கட்டுக்கு நாம் தமிழர் கட்சியை முன்னுக்கு தள்ளி கொண்டு வந்து இப்போது உழவு செய்யக்கூடிய ஒரு விவசாயி அப்படி இல்லை அப்படின்னா புலி சின்னத்தை வழங்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி கேட்டிருக்கிற இந்த கோரிக்கையை பார்த்திங்கன்னா நிராகரிச்சிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. ஆனால் இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியலை. அண்ணன் சீமான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்காரு, நான் புலி சின்னம் கேட்பேன், நீ கொடுக்க மாட்டே அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் அது தேசிய விலங்கு அப்படின்னு பதிவு பண்ணனா அப்போ இந்த தேசிய மலராக இருக்கக்கூடிய தாமரையை நீ தூக்கணும்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. ஸோ இப்போது இறங்கி அதற்கான சம்பவம் செய்யக்கூடிய நேரம் நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை முன்னெடுப்பதற்காக பல வேலைகளை பார்த்துட்ருக்காங்க. ஏற்கனவே வாக்கு சேகரிப்பதற்கான அத்தனை வேலைகளையும் நாம் தமிழர் கட்சி இறங்கிருச்சு. ஸோ இனி வரக்கூடிய காலங்கள் பொங்கல் முடிஞ்ச உடனே மிகப்பெரிய ஒரு சம்பவங்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நடக்க போகுது. அதை.